புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அண்ணா சாலை சேரும் சகதியுமாக இருப்பதை கண்டித்து அதிமுக நிர்வாகி பி கே வி குமாரசாமி தலைமையில் அதிமுகவினர் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை பொன்னமராவதி முக்கிய சாலையான இந்த சாலையை உடனடியாக சரி செய்ய வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அண்ணா சாலை பகுதியில் ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று குழாய் பதிக்கப்பட்ட நிலையில் இன்னும் சாலை அமைக்கப்படாததால் சாலையானது மிகவும் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. சமீபத்தில் பெய்த மழையால் சாலையானது சேரும் சகதியுமாக மாறியதால் போக்குவரத்து லாயக்கற்ற நிலையில் காணப்பட்டு வருகிறது. இதனால் இருசக்கர நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். மேலும் இந்த சாலையால் பொன்னமராவதி மதுரை சாலை மற்றும் பொன்னமராவதி புதுக்கோட்டை சாலையில் பேருந்துகள், லாரிகள் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் செல்வதற்கு மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளன. இதனை அடுத்து அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து புதுக்கோட்டை அதிமுக தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் நாற்று நடும் போராட்டம் அதிமுக நிர்வாகி பி கே வி குமாரசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர்கள் காசி கண்ணப்பன் மற்றும் ஆலவயல் சரவணன், மாவட்ட கவுன்சிலர் குழிபிறை பாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. சேரும் சகதியுமான இந்த சாலையை உடனடியாக சரி செய்ய வேண்டுமென கோஷங்கள் எழுப்பியவாறு அதிமுக நிர்வாகிகள் நாற்று நடவு நட்டு தங்களது கோரிக்கையை பதிவு செய்தனர்.
பொன்னமராவதியை சீர்படுத்து, சீர்படுத்து, பாழடைந்த சாலையை சீர்படுத்து, மக்கள் நடமாட முடியாத சாலையை சீர்படுத்து, மக்களின் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய், பூர்த்தி செய். தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தினால் ரோடு சேதமடைந்ததை சீர் செய், சீர் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, செய், உடனே செய், உடனே செய்.
மழைக்காலத்திலே சீரழிந்த தேவ சாலையை சீர் செய், சீர் செய். சாலையை சீர் செய். ஆமை வேகத்தில் நடக்கும் சாலை பணியை வேகமா செய், வேகமா செய். மக்களே செல்ல முடியாத சாலையை சீர் செய். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாலையை சீர் செய், சீர் செய்.